ஆனா முக்கியமாக சூரியனை அதாவது வழிபடும் மரபு, அதாவது சூரியன் அந்த கிரகமாக அல்ல, அதனை வந்து ஒரு உடுவாக அல்ல, ஒரு நட்சத்திரமாக அல்ல, அங்கே இறை நிலை வெளிப்படுகின்றது. ஒரு விளக்கை ஏத்தி, எப்படி வீட்டுல நம்ம வந்து விளக்கினை ஏற்றி ஒளியை அறிமீன் வெளியை அறிமீன், உண்மையே விளக்கினின் முன்னே வேதனை மாறும், விளக்கே விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்குமா. அந்த விளக்குலதான் உண்மையே இருக்கு அப்படின்ற போல, அந்த ஒளியில தான் உண்மையே இருக்கு போல, அந்த ஒளியினுடைய வெளிப்பாடாக இறைவன் வெளிப்படுகின்றார் அப்படின்ற அந்த இது. இங்க பாருங்க, ஆடியில வந்து அது எங்கே போகும்னா, நீங்க உங்களுடைய காம்பஸ் எடுத்துக்கோங்க, காம்பஸ் எடுத்துட்டு போய் பாருங்க, இதை நீங்க பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சித்திரைக்கு, இந்த ஏப்ரல் ஐப்பசி சித்திரைக்கு அது ஏறக்குறைய இங்க வரும், கிழக்குக்கு வரும். அதுக்கு மேல அது வந்து இது வடகிழக்குக்கு போகும். ஆடியில அது வடகிழக்கு, இப்ப ஆடியை நோக்கி போயிட்டு இருக்கு, மேல போயிட்டு இருக்கு. நீங்க போய் ஒரு காம்பஸ் எடுத்து பாருங்க, அது உதயமாகிற நாள் எங்க இருக்கு, எங்க எந்த இடத்துல உதயமாகுதுன்னா காம்பஸ்ல அது கட்டாயம் உங்களுக்கு இங்க வச்சீங்கன்னா அது கிழக்கை காட்டாது, அது வெளிப்படுற இடம் வந்து வடகிழக்கு உதயமாக நமக்கு காட்டும். அதுபோல தையில பார்க்கும்போது அது தென்கிழக்குக்கு வந்துரும். அதான் இப்ப என்னுடைய கேள்வி எப்படின்னா, ஜனவரி இவங்கெல்லாம் தை வேணும் அப்படின்லாம் கேக்குறாங்க. இது என்ன புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் விளக்கம் தெரியுமா? அதான் அவங்க சூரியனே எங்க உதிக்குதுன்னே தெரியல போல இருக்கு. தென்கிழக்குல உதிக்கும், அப்ப தையில வந்து அது தென்கிழக்குல இருக்கும். அப்படி அது வந்து ஒரு ஊசலாட்டம் போல, அலை, அத வந்து இதை வந்து ஒரு அலையாட்டம், அதாவது ஒரு அலை நகர்ச்சியில இது இருக்கு. அப்போ இங்கே வந்து அது நேராக நீங்க பார்க்கணும்னா இப்ப மார்ச் 21ல வந்து அது சரியாக இங்க 90 பாகையை வந்து தொற்றும். அந்த 90 பாகையில அது உதயமாகும். அதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஏப்ரல் வந்து அதை வந்து சித்திரையில வைச்சாங்க அப்படின்றதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுக்கு விளக்கம் வந்துரும். சித்திரையிலேயே அதை வந்து பொருத்துனாங்க. சூரியனுடைய அசைவை முதல்ல நன்றாக புரிந்து கொள்ளணும் நம்ம. என்னன்னா முக்கியம் இன்னொன்னு, அந்த சூரியன் உதிக்கும் இடம் சுழிய பாகை நிழலை உருவாக்கணும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நிழல் வந்து சுழிய நிழல் நாளாகவும் இருக்கணும், அது விழுவமாக இருக்க வேண்டும் அப்படின்ற கருத்து நமக்கு இருக்கு. அதனாலதான் வந்து அது விழுவம் அப்படின்ற சொல்லாகவும் அது அமையணும். அது வந்து நேரா நமக்கு ஒளி இருக்கக்கூடாது. அன்றைக்கு அந்த புள்ளி வந்து நேர்புள்ளியா இருக்கணும் தலையில. அது இது சரி, இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் தமிழர்கள் தான் செஞ்சாங்களா அப்படின்னு அதை பாருங்க. நான் இது பாடலே எடுத்து வைக்கிறேன். திருமுலை சாட்டு சடங்குல நக்கீரர் கிபி 2500ல இந்த புரோட்ராக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோணமானியை பத்தி பேசுறாரு. கோண பாகை அளவி வச்சு நாங்க செய்யறோம் பாத பாருங்க, கயிறு வைப்ப அப்படின்னு. விரிகதிர் பரப்பிய வியல்வாய் மண்டிலம் இருகோள் குறிநிலை வழுக்காது குடக்கு ஏர்பு, ரெண்டு கம்பு வச்சு கணிக்கிறாங்க. அந்த கம்புனா இங்க ஒரு கம்பு இங்க ஒரு கம்பு அப்படின்னு சொல்லி கம்பு வச்சு குடக்கு ஏற்கு ஏர்பு வச்சு சரியா அப்படி ஏர்பு வச்சு அந்த எதிர்நிலைப்படுத்தி ஒரு திரம் சாரா அரை நாள் அப்போ மதியம் அமையத்து அந்த நேரத்துல நூல் அரி புலவர் நுண்ணிதின் கயிறிட்டு கயிறை போட்டு தெய்யம் கொண்டு இடத்தை கொண்டு தெய்வம் பார்த்து வணங்கி பெரும்பெயர் மன்னருக்கு ஒப்ப மனை வீடு கட்டுறதுக்கே இவ்வளவு முயற்சிகள் நடந்திருக்கு. அப்ப நீங்க சொல்லக்கூடாது இதெல்லாம் வந்து தமிழர்கள் செஞ்சிருக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு இந்த கருத்தெல்லாம் கிடையவே கிடையாது. கிபி 2500லயே இதுலெல்லாம் அவங்க கை தேர்ந்து இருந்திருக்காங்க கோணம் அறிதல்னு. இப்ப நான் இது வந்துடுறேன். இப்போ ஒரு கம்பை வச்சு செய்யும் பொழுது இந்த ஒரு கம்புல வந்து சமநாள் எப்போ வருதுன்னா அந்த கம்பு எங்கேயுமே நிழல் விழக்கூடாது. அந்த நிழல் விழாத நேரத்தை வந்து அவங்க முதல்ல கருத்துல எடுத்துக்கிட்டு தான் சூரியன் வடக்கு போகும்போது இது எல்லாத்தையும் நீங்க வந்து அப்படியே கணிக்கிறாங்க. இது வந்து அப்படியே பாத்தீங்கன்னா சூரியன் நகர்ச்சியை தான் இதுல வந்து கணிதமாக மாத்துறாங்க. இது வந்து நெடுங்குத்து குச்சி சங்கு நத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல் வரைந்து சமநாள் முடங்கல் சங்கராந்தியாரிய முறை எல்லாமே இதுலதான் இருக்கு. அப்ப தென் செலவு வட செலவு அப்படின்ற அந்த கருத்தே வந்து இதுல இருக்கு. சூரியனுடைய நகர்ச்சியை வந்து ரொம்ப அழகா உள்வாங்கி இருந்தாங்க தமிழர்கள். அவ்வளவு ஆழமாக உள்வாங்கி விழுவம் என்ற அந்த சிந்தனைய நன்றாக பதிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து திருமூலர், நான் சொல்ற திருமூலர்லாம் எவ்வளவு ஆழம், அதான் நான் சொன்னேன். இதுக்கு வந்து விரிவை நீங்க பார்க்கணும்னா என்னுடைய நூல்ல தான் படிக்கணும்.